மேகங்கள் மெல்ல விலக, மங்களமலையின் அடர்ந்த வனப்பகுதியில் ஒரு தெய்வீக சக்தி அமைதியாக குடியிருக்கும் இடம். அதுதான் பன்னாரி அம்மன் திருக்கோவில். காற்றில் மணக்கும் கற்பூர வாசனை, மணியின் ஓசை, அம்மனின் கருணை பார்வை, இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் மனதை நிம்மதியடையச் செய்கின்றன. தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் வனப்பகுதியில் ஏராளமான கோவில்கள் மங்களமலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது பன்னாரி அம்மன் திருக்கோவில். இந்த இடம் வனத்தின் அமைதியையும் தெய்வத்தின் சக்தியையும் ஒருங்கிணைக்கும் புனித பூமி. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த வனப்பகுதி முழுவதும் அடர்ந்த காடாக இருந்தது. ஒரு காலத்தில் இங்கு வாழ்ந்த மக்களை துன்புறுத்திய தீய சக்திகளை அழிக்க ஒரு சக்தி அவதரித்தது. அந்த சக்தியே பன்னாரி அம்மன். அம்மன் பாம்பின் வடிவிலும் தாயின் ரூபத்திலும் மக்களுக்கு தரிசனம் தந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. பன்னாரி அம்மன் ஒரு கோவில் தெய்வம். ஒரு கோவில் தெய்வம் மட்டும் அல்ல, அவள் இந்த வனத்தின் காவல் தெய்வம், விலங்குகளின் பாதுகாவலர், மக்களின் வாழ்வாதாரம். இன்றும் கூட இந்த பகுதி மக்கள் காட்டுக்குள் செல்லும் முன் அம்மனை வணங்காமல் போவதில்லை. காலப்போக்கில் அம்மன் உறைந்த இடத்தில் ஒரு சிறிய சன்னதி உருவானது. பெரிய கோவிலாக மாற்றம் பெற்றது. பாண்டியர்கள், சோழர்கள் மற்ற உள்ளூர் மன்னர்கள் இந்த கோவிலை பராமரித்து வளர்த்தனர். பன்னாரி அம்மன் எளிமையான தோற்றத்தில் இருந்தாலும் அவளின் கண்களில் அளவில்லா சக்தி ஒளிர்கிறது. கருணையும் கோபமும் ஒரே நேரத்தில் வெளிப்படும் அம்மனின் முகம் பக்தர்களை மெய்சிலிர்க்க வைக்கிறது. அம்மனை மனதார வேண்டினால் நோய்கள் குணமாகும், பயங்கள் விலகும், குடும்பத்தில் அமைதி வரும், பிள்ளை வரம், வேலை வாய்ப்பு, திருமண தடைகள் அனைத்திற்கும் பன்னாரி அம்மன் தீர்வு தருவாள் என்ற நம்பிக்கை. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதத்தில் நடைபெறும் பன்னாரி அம்மன் திருவிழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாதயாத்திரையாக வந்து அம்மனை தரிசிக்கிறார்கள். முழங்கும் மேளதாளம், மணிகளின் ஒலி, அம்மன் பெயர் சொல்லும் கோஷம் வானத்தை அதிர செய்கிறது. இன்றைய வேகமான வாழ்க்கையிலும் பன்னாரி அம்மன் கோவில் மன அமைதிக்கான ஒரு தஞ்சம். இங்கு வரும் ஒவ்வொருவரும் ஒரு நிமிடம் நின்றாலே மனசு சுத்தமாகும் என்று சொல்கிறார்கள். அம்மன் நம்மை கேள்வி கேட்க மாட்டாள், குறை சொல்ல மாட்டாள், நம்மை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அமைதியாக ஆசீர்வதிப்பாள். அதனாலதான் பாரியம்மன் மட்டும் அல்ல, இந்த வீடியோ பார்த்த அனைவரின் வாழ்க்கையிலும் பன்னாரி அம்மன் அருள் நிலைத்திருக்கட்டும். நம்பிக்கை வைத்தால் அம்மன் வழிகாட்டுவாள். அவளின் பாதையில் நடந்தால் வாழ்க்கை ஒளிரும். ஓம் சக்தி பன்னாரி அம்மன்.